கொங்கணவர் பாதம் காப்பு. சூலிமுனை சுச்சமகுரு சுந்தரானந்தர் பாதம் காப்பு. இகத்தில் கிரகம் கன்ற இடைக்காடர் பாதம் காப்பு. வரும் வாழ்நாள் சிறந்திட வால்மீகர் பாதம் காப்பு. மாயத்தை நீக்கிட மச்சமுனிவர் பாதம் காப்பு. முன்கர்மம் நீக்கி ஞானம் காட்டும் முனிக்கமலர் பாதம் காப்பு. காரியம் உணர்ந்து வெல்ல கருவூரார் பாதம் காப்பு. பாவங்கள் நீங்கிட யோகம் தந்த பதஞ்சலி பாதம் காப்பு. மனப்பாம்பை அடக்கிட பாம்பாட்டி பாதம் காப்பு. தன்னுடல் சிறக்க செடி தந்த தன்வந்திரி பாதம் காப்பு. காலம் அறிந்து வாழ ஞானம் தரும் காசிபர் பாதம் காப்பு. வெட்ட வெளியை உணர்த்திட்ட கடுவெளி சித்தர் பாதம் காப்பு. கொல்குணம் போக்கும் கோரக்கர் பாதம் காப்பு. பரத்தை அறிந்திட ஞானம் போதித்த புலஸ்தியர் பாதம் காப்பு. தேரா மருத்துவம் தெளிந்து காப்பு. நல்ஞான ஜோதியை நலமாய் கூறிய நற்குதம்பை பாதம் காப்பு. அறியாமை இருள் நீக்கிய அமலன் அழுகுன்னி பாதம் காப்பு. பூஜா ஞானம் புகன்றிட்ட புலிப்பாணி பாதம் காப்பு. காலம் கடந்து வாழ கல. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஹரி ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். நமச்சிவாயம். சாமி பார்த்தீங்கன்னா இப்போ யாகத்தில் உட்காராதீங்க. நம்மளுடைய கோரிக்கைகளை வேண்டி 108 ஆவதி பொருள் டேபிள் இருக்குது. அந்த ஆவதி பொருள் வாங்கி வலது தொடை மேலே வச்சு வலது கையை மேலே வச்சு உங்கள் கோரிக்கைகளை வேண்டிக்கிங்க. யாகம் நிறைவு.